முன்னாள் முதலமைச்சர் உளுந்தூர்பேட்டையில் புதிதாக கட்டி கொண்டு வரும் திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வரா பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் அன்னதான கூடத்திற்கு பூமி பூஜைக்கு அடிக்கல் நாட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி பகுதியில் உட்பட்ட பகுதியில் புதிதாக கட்டி கொண்டிருக்கும் திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வரா சுவாமி திருக்கோவில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அன்னதான கூடம் கட்டுவதற்கு ரூபாய் இரண்டு கோடி மதிப்பில் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உடன் மாவட்ட செயலாளர் ரா குமரகுரு, ஸ்ரீ சாரதா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் ஏத்தீஸ்வரி, ஆத்ம விகாச பிரிய அம்பா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். செய்தியாளர் சந்திப்பின் போது சென்னையில் மழையால் தண்ணீர் ஆங்காங்கே குட்டை குட்டையாக தேங்கி நிற்கின்றது, முறையாக நடவடிக்கை இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது, காவல்துறை சுதந்திரம் கொடுத்து சட்டம் ஒழுங்காக பாதுகாக்க வேண்டும், நீதிமன்ற வளாகத்திலேயே வழக்கறிஞர்களை கொடூரமாக வெட்டி கொலை செய்கிறார்கள், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு முறையாக அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
காலை வணக்கம். இன்றைய தினம்
மைக் மேலே ஏத்து.
இன்றைய தினம் திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக கட்டப்படுகின்ற திருப்பதி ஏழுமலையான்
ஏய் யார
சார்பாக அன்னதான கழகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சகோதரர் குமரகுரு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள்,
மைக் லைட்டு மேலே ஏத்து பாலிமர்ச்சி.
பொதுமக்கள் அனைவருடைய முன்னிலையிலே மிக பிரம்மாண்டமாக எழுச்சியாக அன்னதானம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
சார், தமிழ்நாடு முழுக்க பாமகவினர் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அதே போல என்னன்னாக்கா பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை வந்து திமுக தலைவர் வந்து அவதூறு பரப்புனதா கூறி தகவல் சொன்னதா கூறி பாமக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்திட்டு வராங்க. இதனால சட்ட இதெல்லாம் சட்ட
இரு சொல்லிட்டேன்.
அவர்களுக்கும் அவர்களுக்குள்ள பிரச்சனை. இந்த கேள்விக்கு என்ன கேட்க
ஆனா சென்னையில வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மழை பெய்யும் போதும் பாதிப்பு ஏற்படுது. நாலாயிரம் கோடிக்கு வந்து அந்த மழை வடிகால் பணி தொடங்கப்பட்டது, அந்த நிறைவு பெறாமல் இருக்கு. மக்கள் அதிகம் அடிக்கடி பாதிப்பு.
அதாவது அவ்வப்போது பெய்கின்ற மழைநீர் முழுவதும் வடி வடிகால் செய்வதற்கு அடிப்படையில் தான் இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது சென்னை மாநகர்
யார்ப்பா சும்மா இருக்கிறவங்க தள்ளி போக சொல்லுங்க.
நகரத்தில் பெய்கின்ற மழைநீர் தேங்காமல் வெளியேற்றுவதற்கு மழைநீர் வடிகால் வசதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வந்தது. சுமார் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மழைநீர் வடிகால் பாதை அமைக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மாதம் நிறைவேறிவிட்டது. இன்னும் இந்த பணி நிறைவேறவில்லை. முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மழைநீர் வடிகால் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டால் எவ்வளவு மழை பெய்தாலும் சென்னை மாநகரத்தில் தண்ணி தேங்காமல் இருக்கும், நிற்காமல் பார்த்துக் கொள்ள முடியும்.
மைக் ஆன் பண்ணிடுறப்ப
ஆனால் இந்த விடியா திமுக அரசு அதற்கு உரிய முயற்சியும் வேகமாக துரிதமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு பெய்கின்ற மழைநீரில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த அரசு மெத்தனமாக அலட்சியமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால மழை பெய்கின்ற பொழுது அங்கங்கே மழை நீர் தேங்கி நிற்கின்ற காட்சி இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் வந்து ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நடைமுறை இருக்கிறதுனால பதினாறு பேர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருக்காங்க.
ஐயா, வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்க ஐயா.